அன்பு ஜோதிட சொந்தங்களே வணக்கம். தாய் தந்தை குரு தெய்வத்தின் ஆசிகளுடன் நான் உங்கள் Astrovargham மூர்த்தி. இன்று நாம் காண இருப்பது விசுவாவசு வருடத்தோடைய ஆவணி மாதத்திற்கான தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதத்துல எத்தகைய பலன்களை பெறப்போகிறார்கள், எம்மாதிரியான விஷயங்களில் மிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்பதையும் கொஞ்சம் விரிவா பார்க்கறது தான் இந்த பதிவு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கே உண்டான ஒரு குணாதிசயம், எதையும் பார்த்து கொள்ளலாம், என்ன நடந்துற போகுது அப்படின்ற ஒரு அசட்டு தைரியம் உள்ள மனசுக்குள்ள இருக்கும். வெளியே காட்டிக்க மாட்டாங்க. பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்கள் வெளியே டூ எக்ஸ்பிரசிவா இல்லாம உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்களுடைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள். தைரியம் அதிகமா இருக்கும். முயற்சி பண்ணி பார்த்துருவோம் எதையுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். குருவுடைய ராசி அல்லவா, அதனால குரு அப்படின்றதுனால எல்லாருக்கும் நம்ம சொல்றோம் அதெல்லாம் நடக்குது, நமக்கு ஏன் நடக்காது அப்படின்ற ஒரு தைரியத்தோட எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடிய அன்பர்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க. அதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய விஷயமா இந்த காலத்துல இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் அவர்களுடைய முயற்சிகளை ஒரு கை பார்த்துருவோம், எதையுமே ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருவோம், என்ன நடந்துற போகுது அப்படின்ற ஒரு அவர்களுடைய லெவலுக்கும் மீறி சில விஷயங்களை திட்டங்களை செயல்படுத்தி பார்த்துருவோம், வெற்றி என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத ஒரு முயற்சி பண்ணிடுவோன்ற ஒரு உத்வேகம் பிறக்கக்கூடிய அற்புதமான மாதமா இந்த ஆவணி மாதம் இருக்கு. அத்தகைய முயற்சிகளை உறுதியா எடுக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு சரியான பலன்களும் கிடைக்கக்கூடிய காலம் இது. முயற்சி பண்ணோம் அதனால பலன் இல்லை அப்படின்னு சொல்ற வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா அவரவர்களுடைய என்னென்ன எஃபர்ட்ஸ் போடுறாங்களோ அந்த எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸும் அதற்கான பலன்கள் சூப்பராக கிடைக்கக்கூடிய காலம். ஆனால் தனுசு ராசி அன்பர்கள் அந்த மாதிரி திட்டங்களை வைத்திருந்தீங்கன்னா உடனே முயற்சி பண்ணி பார்த்துருங்க. அதனால நல்ல பலன்களை பெறக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதத்துல இருக்கு. அந்த மாதிரி பலன்களை முயற்சி பண்ணி பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய, தன்னிறைவான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலும் அருமையா அமையக்கூடிய காலமாகவும் இருக்கு. அவரவர்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு ஏற்றாற் போல அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடிய சில விஷயங்கள், வீட்டு தேவைகள், அவர்களுடைய வண்டி வாகன தேவைகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலமா இருக்கிறதுனால நீங்க அதை எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதம். அதனால் தனுசு ராசி அன்பர்கள்லாம் உடனுக்குடன் உங்களுடைய முயற்சிகளை துரிதப்படுத்துங்க. அதன் மூலம் நல்ல பலன்களையும் உடனே பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அதோட தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். முக்கியமா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோய் உள்ளவங்க, கிட்னி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க, ஒரு நியூராலஜி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க, அந்த மாதிரி யூராலஜி, நியூராலஜி இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கக்கூடிய நண்பர்களாகவும் கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த் கான்ஷியஸாக பார்த்துக்கணும். முக்கியமாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் அவங்களுடைய சுகர் லெவலை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதற்கான சரியான மருந்து மாத்திரைகள், டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். டாக்டர் சொல்கிற மாதிரி நிறைய டாக்டர்ஸ் வந்து வாக்கிங் போங்க, குறைந்தபட்சம் டெய்லி 1.5 மணி நேரம் வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் முழுமையாக ஃபாலோ பண்ணி உங்களோட டயட்டை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. ஏன்னா இந்த டயபெட்டிக் வந்து கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட உங்களை வந்து ரொம்ப அதிகரிச்சிச்சுன்னா உங்களோட செயல்பாடுகள் எல்லாத்தையுமே முடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் பண்ணுது. அதனால டயபெட்டிக் சுகர் லெவலெல்லாம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். 40 வயதை நெருங்கியவர்கள், 40 வயதை தாண்டிய நண்பர்களாக இருந்தால், இது வரைக்கும் எனக்கு டயபெட்டிக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் ஒரு முறை உங்களுடைய பிளட் சுகர் லெவலை செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அது பெரும்பாலும் அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு எந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணலான்றதுக்கு ஒரு உறுதுணையாகவும் இருக்கும். அதை கண்டிப்பாக செய்யுங்க அனைத்து தனுசு ராசி அன்பர்களும். கணவன் மனைவிக்கு இடையே நிறைய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலம். அவங்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் மறந்து அவங்க இருவரும் ஒருவருக்கொருவர் நல்ல புரிதலோட விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும், அதன் மூலம் மற்ற குடும்ப உறவுகள் இவர்களுடைய அந்யோன்யத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்க பெரும்பாலும் நிறைய பேர் இருப்பாங்க. சிலர் எப்படி இருக்காங்க அப்படின்ற பொறாமையும் படுவாங்க. இந்த காலத்தில் ஒருத்தவங்க நல்லா இருந்தா இவங்க நல்லா இருக்காங்களேன்னு நினைக்கிறத விட அவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் அப்படியும் இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் மற்றவங்களுடைய வாய் சொல்லுக்கு இல்லாம நம்ம நம்ம குடும்பத்துல லைஃப் டிராவலை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து முரண்களை ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி தீர்த்து கொண்டு அதற்கேற்றார் போல உங்களுடைய லைஃப்ல வீட்டில் நீ விட்டு கொடுத்து நீ என்னெல்லாம் விட்டு கொடுக்கணும், நான் என்னெல்லாம் விட்டு கொடுக்கணும், நம்மளுடைய ஸ்மூத்தான லைஃப் ஸ்டைல் போறதுக்கு அப்படின்றத ஒரு புரிதலோட பேசி கலந்து ஆலோசித்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தொடரணும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை பெருசுபடுத்தாமல் இருப்பது பெரும்பாலும் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் வீட்டில் நிம்மதி இருந்தால் வெளியே வந்து நிம்மதியாக தொழில் வியாபாரம் எல்லாம் செய்யலாம். அது இந்த காலத்துல கணவனும் மனைவியும் இருவரும் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் வீட்டில் பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்துச்சுன்னா வெளியில சம்பாதிக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிம்மதியாக வெளியே போயிட்டு வரலாம். அப்படின்றதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை உடனே பேசி சால்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலமா இந்த ஆவணி மாதம் இருக்கு.
அதோட தொழில் வாய்ப்புகள் தடைபடக்கூடிய சந்தர்ப்பங்களை சிலர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேஸ்ட் ஆன் your தசா புத்திகள். தசா புத்திகளை பொறுத்து சிலருக்கு தொழில் வாய்ப்புகள் தடைபடக்கூடிய காலமும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் எச்சரிக்கையா கொஞ்சம் தொழில் வியாபாரங்கள்ல கவனம் செலுத்தணும். எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்றத உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அது கொஞ்சம் லூஸ் விட்டா கூட அது உங்க கைமீறி போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிரும். அந்த மாதிரி நபர்கள் கொஞ்சம் கவனமா தொழிலில் இருக்கணும். நல்ல நிலையில போகக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் தொழிலில் ஒருத்தவங்க கிட்டேயே எல்லாத்தையும் நம்பி கொடுத்துடாம அந்த நம்பி கொடுத்தவங்க மேலேயும் ஒரு பார்வையை வச்சுட்டு உங்களோட தொழிலை கண்டினியூ பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு வந்து விட்டுட்டு பின்னாடி அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால தொழிலை மானிட்டரிங், 2-3 பிஸ்னஸ் பண்றவங்க, ஒரு பிஸ்னஸ் இன்னும் ஒருத்தர்கிட்ட முழுமையாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வியாபாரி தொழிலதிபர்கள்லாம் கொஞ்சம் அந்த தொழில் மேல ஒரு அதீதமான பார்வையை வச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க என்ன தப்பு நடக்குது, எது சரியா போகுது, எது சரியா இல்லைன்றதை மானிட்டரிங் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தால் நல்ல பலன்களை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில் செய்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலம் இது. ஒரு குறைந்தபட்சம் அடுத்து வரக்கூடிய சில மாதங்களுக்கு இதோடைய கவனம் வந்து பெருசா இருக்கணும். கூட்டு தொழில் ஆல்ரெடி சில கருத்து முரண்கள் இருக்கக்கூடிய நண்பர்களா இருந்தா இந்த காலகட்டத்தில் அதை பத்தி பேசி மேலும் பெருசாக்காம ஒரு ஸ்மூத் டிரைவா போறதுக்கான விஷயங்கள்ல முயற்சி பண்றதுன்றது நல்லது. இந்த காலகட்டத்தில் போய் அதிகமா பேசி திரும்ப பிரச்சனையை பெருசாக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு. அடுத்து அரசு துறையில் வேலை செய்பவர்கள், அரசு துறையில் வாய்ப்புகளை எதிர்பார்க்கும் நண்பர்கள், வியாபாரம் தொழில் வாய்ப்புகளை எதிர்பார்க்கும் டெண்டரு, ஆர்டர்ஸ், பெரிய கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிறதுன்றது ஒரு நிறைய பேரோட கனவுகளாக இருக்கும். அந்த மாதிரி அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை குறைந்தபட்சம் தனி நபராக நீங்கள் மட்டுமே ஹேண்டில் பண்ணி எடுக்கக்கூடிய வியாபார வாய்ப்புகளாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். கூட்டு தொழில், நம்ம ஆல்ரெடி கூட்டு தொழில் வந்து பிரச்சனைகள், ஏன்னா கவர்மெண்ட் பாலிசிஸில் வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்தீங்கன்னா அதோட பேமெண்ட்ஸ் ஷெட்யூல் வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்ல இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வரும். தனிநபராக செய்யக்கூடிய வியாபார வாய்ப்புகள் செய்யக்கூடியவர்கள் அரசு துறையில வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மேலும் உங்களுடைய வியாபாரத்தை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். அது நல்ல கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்கள் வரம்பை மீறி எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க.
அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு விரயம் இருக்கக்கூடிய காலம் இது. சில விஷயங்கள்ல நம்மளை மீறி விரயங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சிரும். நீங்க ரொம்ப தான் என்னதான் பிளான் பண்ணி பண்ணாலும் சில விஷயங்களை உங்க எல்லை மீறி கை மீறி போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அத்தகைய சூழல்களை எதிர்பார்த்து கவனமாக உங்களுடைய வியாபாரங்களையும் தொழிலையும் செய்வது உத்தமமான ஒரு விஷயம். எங்கேயுமே வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் விட்டீங்கன்னா உங்களுடைய கைமீறி அந்த விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் மேல ரொம்ப கவனம் இருக்கும். ஒரு தைரியம் மேலோங்கிறதுனால எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துடலான்ற எண்ணம் இருந்தாலும் அதுவே வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் சில இடத்துல நம்மளை பேக் ஃபயர் பண்ணோம் இல்லையா? அது மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு கூர்மையா உங்களுடைய கவனத்தை தொழிலில் செலுத்துனீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கும் சிலர் முயற்சி செய்வீங்க, அதுவும் உங்க கை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள், நட்புக்கிடையே கடன் கொடுக்காதீங்க, நட்புக்கிடையே கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினாலும் உடனுக்குடன் அதை வந்து முடிக்கக்கூடிய தருணமா பார்த்துக்குங்க. உடனே முடியும்னா அந்த மாதிரி நண்பர்கள்கிட்ட பணம் பரிமாற்றங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க கொடுக்கறதோ சரி வாங்குறதோ சரி, ஒரு பெரிய அமௌண்ட்டு இல்லை பெரிய சில மாதங்கள் வரைக்கும் போகக்கூடிய கடன்களை நண்பர்களிடம் தொடராதீங்க. அது ரொம்ப பாதிப்பை தான் கொடுக்கும். திட்டமிட்டபடி முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். அத்துடன் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து நடக்கும் தசாபுத்திகளை அறிந்து அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப தெய்வங்களை வழிபட்டு பரிகார ஸ்தலங்களை தரிசனம் பண்ணி அதற்கான பரிகாரங்களை செய்து வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்கள் முருக வழிபாடை மேற்கொள்ளும் போது மேலும் நல்ல வாய்ப்புகள் பெருகும், வாழ்வாதாரம் உயரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.